பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 24, இறை வார்த்தை 7. நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்ளும் உள்ளத்தை நான் அவர்களுக்கு கொடுப்பேன். அவர்கள் என் மக்களாய் இருப்பார்கள், நான் அவர்கள் கடவுளாய் இருப்பேன். ஏனெனில் அவர்கள் தங்கள் முழு உள்ளத்தோடு என்னிடம் திரும்பி வருவார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான புதிய நாளுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. இந்த நாளில் நீர் எங்களை தேடி எங்களுடைய குடும்பத்திற்குள் கடந்து வந்திருப்பதற்காகவும் உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. அனுதினமும் நீர் எங்களுடைய கூக்குரலை கேட்கின்றீர். எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றீர். முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் உம்மை தேடக்கூடிய பிள்ளைகளுக்கு உம்மை வெளிப்படுத்துகின்றீர். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் கேட்கக்கூடிய பிள்ளைகளுடைய தேவைகளை நிறைவு செய்கின்றீர். அதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உம்மை மட்டுமே நம்பி வாழக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே பெரிய பெரிய காரியங்களை நீர் செய்வதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஏனென்றால் உம்மை அறிந்து கொண்ட மக்கள் ஒரு நாளும் உம்மை விட்டு வழி விலகி போவது இல்லை என்பதை நாங்கள் இந்த நாளிலே விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எங்களைப் போல் ஒரு சாதாரண மனிதராக இந்த உலகத்தில் கடந்து வந்த பொழுது உம்மை தேடி வந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே எல்லாவித காரியங்களையும் நிறைவேற்றி அவர்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து அவர்களை உமது மகளாக மகனாக சேர்த்து கொண்டு அவர்களுடைய நோய்களில் இருந்தும் விடுதலை கொடுத்தீரே. அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. அதே போல் அற்புதங்களை இந்த நாளிலும் இந்த ஜெப வழிபாட்டின் வழியாக அநேக பிள்ளைகள் விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய வேளையிலே நீர் பெரிய பெரிய அற்புதங்களை செய்கின்றீர், நோய்களை குணமாக்கி இருக்கின்றீர். இந்த நாளும் நோய்களை குணமாக்க உமது பிள்ளைகளை தேடி வந்திருக்கின்றீர். ஏசாயா 53:5 சொன்னதுபடி, எனது தழும்புகளால் என்னுடைய பிள்ளைகளுடைய நோயை நான் குணமாக்குவேன் என்று வாக்கு கொடுத்திருக்கின்றீரே. உமது அற்புத வல்லமை, அதிசய வல்லமை ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் கடந்து வருவதாக. ஏனென்றால் அவர்கள் உமது பிள்ளைகள் அல்லவா, உமது சார்பாக உமது சாயலாக வாழக்கூடிய பிள்ளைகள் அல்லவா. அவர்களை விட்டு நீர் ஒரு நாளும் வழி விலகுவது இல்லை என்பதை நாங்கள் இந்த நாளிலே உணர்ந்து இருக்கிறோம் சுவாமி. இதோ தகப்பனே, உம்மை தேடி வந்து நான் பாவம் செய்து விட்டேன், என் ஆண்டவருடைய கரத்திலிருந்து அற்புதங்களை பெற்ற பிறகும் கூட என் ஆண்டவரை வேதனைப்படுத்தி இருக்கின்றேன், குற்றப்படுத்தி இருக்கின்றேன், கல்வாரி சிலுவையில் அறைந்திருக்கின்றேன். இனி நான் இப்படிப்பட்ட பாவங்களை செய்வது இல்லை. சொல்லாலும் செயலாலும் நடத்தையினாலும் பாவம் செய்திருக்கின்றேன். பெயர் கிறிஸ்தவனாக வாழ்ந்திருக்கின்றேன். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு போகக்கூடிய நேரத்திலும் கூட என்னுடைய சிந்தனை செயல்கள் எல்லாம் உலகபூர்வமாக இருந்து இருக்கிறது என்று சொல்லி இதோ உம்மிடம் ஒப்புரவாகி ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய உள்ளத்தையும் ஆய்ந்து அறிந்து பார்த்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு சதையிலான இதயத்தை கொடுத்து அவருடைய தீமைக்கு ஏற்ப அவர்களை தண்டித்து விடாதபடி, உமது பிரசன்னம் அவர்களை விட்டு விலகி விடாதபடி நீர் அவர்களை ஆசீர்வதித்து தூய்மைப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீர் பரிசுத்தராய் இருப்பதை போல் உமது பிள்ளைகளும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்பதே உமது விருப்பமாய் இருக்கின்றது. எந்த ஒரு தாய் தகப்பனும் தன்னுடைய பிள்ளைகள் தவறான வழியில் கடந்து செல்லக்கூடாது என்பதையே மனதில் கொண்டு ஜெபிக்கிறார்கள். ஆண்டவரே, அவருடைய ஜெபம் அவர்களுடைய பிள்ளைகளுடைய பாவங்களை மன்னிப்பதாக. நீர் அவருடைய தாய் தகப்பனுடைய கூக்குரலை கேட்டு மனம் இறங்கி ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் பரிசுத்த இரத்தத்தை ஊற்றி கழுவி சுத்திகரித்து உமது மார்போடு அணைத்து தாளாட்டி சீராட்டிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நாளிலும் வல்லமை மிக்க உமது வார்த்தையை கொடுத்திருக்கின்றீரே. நானே ஆண்டவர் என்பதை அறிந்து கொள்ளும் உள்ளத்தை நான் அவர்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி உம்மை பற்றி அறிந்து கொள்ளக்கூடிய உள்ளத்தையும் ஆற்றலையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். ஏனென்றால் நாங்கள் உமது பிள்ளைகள், உமது மக்கள். நீர் எங்கள் நடுவில் கடவுளாய் இருந்து ஆட்சி செய்கின்றீர். ஆனாலும் எங்களுடைய இதயம் பிளவுபடக்கூடிய வேளையிலே நீர் எங்களை விட்டு மறைந்து போய் விடுகின்றீர். ஆண்டவரே, பிளவுபட்ட உள்ளத்தோடு கடந்து வந்து இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். முழு இதயத்தோடு உம்மை தேடி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கின்றேன். ஒவ்வொருவர் மீதும் ஆண்டவரே பரிசுத்த இரத்தம் ஊற்றப்பட்டு ஆண்டவரே உடைந்து போய் இருக்கக்கூடிய இதயம், உம்மை விட்டு பிரிந்து போய் இருக்கக்கூடிய இதயம் இந்த நேரத்திலே உம்மோடு இணைந்து செயலாற்ற வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான காலை பொழுதிலும் கூட ஆண்டவரே பாவம் செய்து நோயில் விழுந்திருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். குடி பழக்கத்திற்கு அடிமையாகி, புகையிலை பழக்கத்திற்கு அடிமையாகி, உபச்சார பழக்கங்களுக்கு அடிமையாகி தன்னையே கரைப்படுத்தி அதன் வழியாக நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கேன்சர் நோயினாலும் HIV AIDS நோயினாலும் பாதிக்கப்பட்டு ஐசியூவில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான கொடுமையான பாவங்களை செய்து என்னை யார் கண்டிப்பார் தண்டிப்பார் என்று சொல்லி அலைந்து திரிந்து இதோ நோய்வாய்ப்பட்டு சிகிச்சை பலன் இல்லாமல் தவித்துக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சிறுநீரக பிரச்சனையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இதயம் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நுரையீரல் மற்றும் கல்லீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு நான் பாவம் செய்து விட்டேன், இனி நான் பாவம் செய்ய மாட்டேன், என் ஆண்டவர் எனக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பை தர வேண்டும் என்று சொல்லி உம்மை சிக்கன பிடித்து கொண்டு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கடந்து வந்து ஆண்டவரே உமது தழும்புள்ள கரம் தொட்டு அவர்களை குணமாக்கிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு நேசரே, உமது பிள்ளைகளுக்கு நீர் மட்டுமே மருத்துவராக இருக்கின்றீர். அவர்களை குணமாக்கும் அப்பா, குணமாக்கும் வல்லமை கடந்து வரட்டும் சுவாமி. ஒரு மனிதன் நோய்வாய்ப்பட்டு விட்டால், ஒரு மனைவி நோய்வாய்ப்பட்டு விட்டால் அந்த குடும்பமே தவித்து போய்விடுகின்றது. பிள்ளைகள் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய சமாதானமும் சந்தோஷமும் மறைந்து போய் விடுகின்றது. இந்த நாளிலே அற்புதம் செய்திடுவீராக. எடுக்கக்கூடிய மருந்து மாத்திரையின் வழியாக பூரண சுகத்தை கொடுத்து நிறை வாழ்வை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன். அவருடைய ஜெப விண்ணப்பங்களை ஒப்பு கொடுக்கின்றேன். அநேக பிள்ளைகள் இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பங்களை ஏறெடுத்து உமது திரு சமூகத்தில் கடந்து வந்து உமை நோக்கி ஜெபித்து கொண்டு இருக்கிறார்களே, அவருடைய ஜெபம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வர வேண்டுமாய் உமை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. திருவழிப்பாடு 8:4 சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ பலி பீடத்தின் அருகே உன்னுடைய விண்ணப்பத்தை கண்டேன், தூபம் மேல் நோக்கி செல்வதை போல் ஆண்டவருடைய தூதர்கள் தன்னுடைய விண்ணப்பங்களை எடுத்து வருகிறார்கள் என்று சொல்லி, ஆம் தகப்பனே, எங்களுடைய விண்ணப்பம் தூபத்தை போல் உமது திரு சமூகத்தில் கடந்து வருவதாக. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக விண்ணப்பம் செலுத்தி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய விண்ணப்பம் என் ஆண்டவருடைய திரு சமூகத்தை எட்ட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட தவறான அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபைக்குள் இருந்து அரசியல் செய்து கொண்டு இருக்கக்கூடிய மேல் அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். திருச்சபை தலைவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவர்களுக்கும் மனமாற்றத்தை கொடுத்து உமது அழைப்புக்கு ஏற்ற அவர்கள் வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட மரித்து போன அருட்சகோதர சகோதரிகளுடைய ஆத்துமாவை ஒப்புக் கொடுக்கின்றேன். குருக்கள் ஆயர்களுடைய ஆத்துமாவை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றேன். அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த காலை பொழுதிலே விசுவாசத்தோடு உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. அவருடைய கூக்குரலை கேட்டு பதில் தந்து இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உளவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதங்களையும் இறந்து போன ஆத்துமாக்களுக்கு மோட்ச பாக்கியத்தையும் பெற்றுக் கொடுக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.